விஜயகாந்தின் இறப்பிலிருந்து வடிவேலு குறித்த விமர்சனங்கள் சோசியல் மீடியாவில் வந்த வண்ணம் இருக்கிறது. அந்த வகையில்தான் நடிகர் வடிவேலுடன் படங்களில் இணைந்து நடித்த நகைச்சுவை நடிகரான பெஞ்சமின் தற்போது பல திடுக்கிடும் தகவல்களை வெளியிட்டிருக்கிறார். அவருடைய வீடியோ தான் தற்போது சமூக ஊடகங்களில் வைரலாக பகிரப்பட்டு வருகிறது. பிரபல யூடியூப் சேனலுக்கு பெஞ்சமின் அளித்த பேட்டியின் போது தொகுப்பாளர் அவரிடம், விஜயகாந்த் போண்டாமணி இறப்பிற்கு வடிவேலு ஏன் வரவில்லை? வடிவேலு உடன் நடித்த பல நடிகர்கள் அவரை விமர்சனம் செய்கிறார்கள், இதற்கு உங்களுடைய கருத்து என்ன என கேட்டிருக்கிறார். அதற்கு பெஞ்சமின், போண்டாமணி அண்ணன், நான், என்னை போன்ற சில நடிகர்கள் எல்லோருமே வெளியே வந்ததற்கு காரணமே வடிவேலுதான். வடிவேலு பிறவி கலைஞர் என்றாலும் அவர் நல்ல மனிதர் கிடையாது. போண்டாமணி அண்ணனுடைய ஆதங்கமும் அதேதான். சாவதற்குள் வடிவேலு சாரை ஒரு தடவை பார்க்கணும் என்று என்னிடம் சொன்னார். ஆனால் அவர் பார்க்க முடியாமல் அவருடைய ஆசை நிறைவேறாமலேயே போய்விட்டது. போண்டாமணி யாரிடமும் எங்களுக்கு உதவி பண்ணுங்கள் என்று நிற்க மாட்டார். யாரிடமும் போய் காசு கேட்கவும் மாட்டார். அவர்தான் கொடுத்து விட்டு போவார். அப்படி கொடுத்து கொடுத்து பழகுன மனுஷன் அவர். அவர் சிவகங்கையில் கோடீஸ்வரனாக வாழ்ந்தவர். இங்கு சினிமா மீது இருந்த ஆசையால் சாப்பாடு காசு இல்லாமல் போண்டா வாங்கி சாப்பிட்டு கொண்டே இருப்பார். நாங்களும் அவருடன் சேர்ந்து போண்டா தான் சாப்பிட்டு கொண்டே இருப்போம். அப்படி இருந்தும் படப்பிடிப்பு தளங்களில் எங்களை எல்லாம் அடிப்பார்கள். நாங்கள் வடிவேலு சார் கூட நடிக்க வந்தோம் என்றால் ஒரு ஆள் தான் நடிக்க போறீங்க, 6 பேர் வந்திருக்கீங்க என்று கேட்பார்கள். அவர் ஸ்பாட்டுக்கு வந்த பின்புதான் யாருடன் நடிக்க வேண்டும் என்றே அவர் சொல்வார். அப்போது ஒரு ஆளுக்கு தான் சோறும் கொடுப்பார்கள். அதனால் இத்தனை பேருக்கும் சோறு கொடுக்க முடியுமா? தட்டை பிடுங்கி போயிடுவாங்க. பாதி சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது கூட தட்டை வாங்கி விடுவாங்க. இதற்கு ஒரு நாளும் வடிவேல் சார் குரல் கொடுத்ததே இல்லை. அவருடன் நடிப்பவர்கள் சாப்பிட்டார்களா, என்ன செய்கிறார்கள் என்றெல்லாம் பார்க்க கூட மாட்டார். அவர் மட்டும் கேரவனில் போய் உட்கார்ந்து கொள்வார். நாங்கள் மரத்தடியிலோ ரோட்டிலோ உட்கார்ந்து சாப்பிட்டு கொண்டு இருப்போம். காரணம், நாங்கள் விஐபி இல்லையே. வடிவேலுவுக்கு ஒரு லட்சக்கணக்கில் சம்பளம் கிடைக்கும். எங்களுக்கெல்லாம் அப்படி கிடையாது. நாங்கள் வெளியே தெரியணும், நம்ம காமெடி 4 பேர் மத்தியில் பேசப்படும் என்பதால் தான் நாங்கள் நடித்தோம். காசு பணத்தை வைத்து கொண்டு நடிக்க சான்ஸ் கேட்டு வரவில்லை. 4 நாள் தொடர்ந்து ஷூட்டிங் போனால் எங்கள் வீட்டில் கறி குழம்பு சாப்பாடு. ஷூட்டிங் இல்லை என்றால் நாங்கள் பசி பட்டினி தான். இதுதான் எங்களுடைய வாழ்க்கை. அதே போல விஜயகாந்த் சார் அரசியலில் இருந்தபோது கூட அவர் யாரையும் அரசியலில் பிரச்சாரத்துக்கு கூப்பிடவே மாட்டார். அவருடன் இருக்கும் நடிகர்கள் என்று பார்த்தால் அது தானா சேர்ந்த கூட்டம். அவர் யாரையும் திட்டி கேவலப்படுத்தவும் மாட்டார். அவர் நடிகர் சங்கம் மூலமாக செய்தது கம்மிதான். அவர் சொந்த பணத்தில் அப்படி அள்ளி அள்ளி கொடுப்பார். அவர் தேடி போறவர்களுக்கு சாப்பாடு போட்டு என்ன வேணும் என்று அவருடைய குறைகளையும் தீர்ப்பார். எங்களை போன்ற கலைஞர்களுக்கு தென்னிந்திய நடிகர் சங்கம் மூலமாக 20 முதல் 30,000 வரை வாங்கியும் கொடுப்பார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர் தான் விஜயகாந்த். அவருடைய சாவுக்கு கூட வடிவேலு போகவில்லை என்பது எனக்கு வருத்தமாக தான் இருக்கிறது என வடிவேலு குறித்து பல திடுக்கிடும் தகவல்களை அவர் பேசியிருந்தார். தற்போது இவருடைய வீடியோ தான் சமூக ஊடகங்களில் வைரலாக பகிரப்பட்டு வருகிறது.